தமிழ்நாட்டில் நம்ம இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. எல்லாத்தையும் லிங்க் பண்ணிட்டாங்க. கார்டினல் சின்ஸ் ஆஃப் ஹியூமனிட்டின்னு சொல்லியிருப்பார். அதாவது ஒரு புரியாதவர்கள் திமுகவினுடைய கைக்கூலிகள். தோட்டத்தில் எங்களுடைய கெடா வெட்டுக்கு மொய் விருந்து இருக்கு,
ஓ. பல பேட்டிகளில் நீங்கள் வந்து உங்களை ஒரு கிராமத்து நபர் தான், நான் வந்து ஆடு மேய்க்கிறது, விவசாயம் பண்ணுறது, இதுதான் நான் வந்து ஆக்சுவலி பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் பேசியிருக்கீங்க. உங்கள் கிராமத்தில் மொய் விருந்து உண்டா?
மொய் விருந்துண்டு, இப்போவும் மொய் விருந்துண்டு.
ஓகே ஓகே. படத்தில் வந்து நாங்கள் பார்த்து ஃபஸ்ட்டு மொய் விருந்துனா என்னன்னு நம்ம சைல்டுஹுட் டேஸில் வந்து இந்த சின்ன கவுண்டர் படத்தில் தான் சாப்பாட்டு இலை கீழே கேப்டன் வந்து தாலி வச்சுட்டு போவார். ஸோ மொய் விருந்துங்கிறது ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய நிதி சூழலை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு அந்த சின்ன ஒரு எக்கனாமிக் கிரன்ச்சை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறது. ஒரு கிராமத்து நபர், மண் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து பேசக்கூடிய நபர், நீங்கள் மொய் விருந்தை எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் எழுதுறதை பார்த்தேன். ஏன்
புரியாதவர்கள் திமுகவினுடைய கைக்கூலிகள். நம்முடைய கிராமத்தில் மொய் விருந்துங்கிறது ஒரு குடுக்கல் வாங்கல், இருக்கும் பொழுது கொடுக்குறோம், இல்லாதப்ப அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம்.
நீங்கள் போயிருக்கீங்களாண்ணா இது?
நிறைய மொய் விருந்து எங்கள் தோட்டத்தில் எங்களுடைய கெடா வெட்டுக்கு மொய் விருந்து இருக்கு, இன்னும் மொய் விருந்து இருக்கு.
ஓ,
இப்பெல்லாம் நாகரிகம் பார்த்துட்டு நிறைய பேர் மொய் விருந்து எழுதுறது இல்லை, பட் சம்பிரதாயத்துக்குனாச்சும் எழுதுறோம்.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் அந்த குடுக்கல் வாங்கல் இருக்கும். மூணு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கல்யாணத்தில் பணம் வச்சிருப்பாங்க. நாம் இன்னைக்கு அதை வைக்கல அப்படின்னா சண்டை வந்துடும், பெரிய பிரச்சனை ஆகும்.
செலவே செலவு அதான் வைக்கலைன்னா வந்து சண்டைலாம் போட
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வசதி அதிகமாக இருந்தாலும் சம்பிரதாயத்துக்காச்சுனாச்சும் மொய் விருந்து நடத்துறாங்க, அது கண்டினியூட்டி இருக்கு. பட் இந்த பர்டிகுலர் இஷ்யூல தஞ்சாவூர்ல ஆயிரம் மொய் விருதுகள் டெய்லி நடக்குது. annamalai எதிர்த்தாரா? கிடையாது.
இல்லை, அதான் ஒரு திமுக எம்எல்ஏ உடைய வீட்டில் நடந்ததுனால எதிர்த்தீங்களா?
ஒரு ஒரு அது அதுக்கு தான் வர்றாங்க. டெல்டா பகுதியில் பத்தாயிரம் மொய் விருந்துகள் தினமும் நடக்குது. கொங்கு பகுதியில் பத்தாயிரம் மொய் விருதுகள் நடக்குது. அதை பற்றி நம்ம பேசுகிறோமா? கிடையாது. இந்த மொய் விருந்து கான்செப்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் இல்லை, நிறைய பேப்பர் இதை பற்றி எழுதியிருந்தாங்க, நிறைய பேப்பர் எழுதியிருந்தாங்க. பத்து கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன். மொத்தம் வந்த நபர்கள் அவங்க தலைக்கு நீங்கள் கணக்கு போட்டு நீங்கள் வந்து எனக்கு மொய் விருந்து கொடு அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை வந்து ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று, திமுக எம்எல்ஏ அப்படிங்கிறனால கட்டாயப்படுத்தப்பட்டு பணம் கொடுக்க செய்தார்களா, நம்பர் ஒன். அப்படி இருந்தால் அதுவும் தவறு தான். பத்து கோடி ரூபாய் மொய் விருந்து வேண்டும் என்கின்ற அளவுக்கு அந்த மனிதன் என்ன வளாமல் இருந்தாரா, கஷ்டத்தில் இருந்தாரா, சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரா? எந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தாலும் கூட நாம் சொல்லி இருப்பது இவர்கள் சொல்லுகின்றது சரியா இல்லை அப்படின்னு. அதுவும் குறிப்பாக திமுக எம்எல்ஏ, ஆளுகின்ற கட்சியினுடைய ஆளு, அவர் வந்து இந்த மாதிரி இருக்கும் பொழுது இது அரசு வந்து பார்க்கணும். இது அரசு வந்து என்கரேஜ் பண்ணுச்சுன்னா நாளைக்கு திருச்சியில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அமைச்சர் மொய் விருந்து வைப்பார். நூற்றி ஐம்பது கோடி ரூபா கலெக்ஷன் ஆச்சுன்னா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
என்னப்பா மொய் விருந்து தான் நூற்றி ஐம்பது கலெக்ஷன்.
இல்லை, அவர் அவ்வளோ பேருக்கு நிறையா செய்திருப்பார்ல, நான் அவங்க திரும்ப வந்து செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு அதை எடுத்துக்க மாட்டாங்களா?
அண்ணே, இது ஒரு லாஜிக்காக நீங்கள் பார்த்தா கூட இது ஒரு லாஜிக்காக நீங்கள் பார்த்தா கூட ரீசனபிளாக பேசுங்க. ரீசனபிள் எக்கனாமிக் மைண்டில் பேசுனீங்கன்னா இது ஒரு பாசிபிள் நம்பரான்னு தான் நான் கேட்குறேன்.
இல்லை, பார்க்கும்போது பிரமிப்பாக தான் இருந்தது.
நாளைக்கு
பத்து கோடிலாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஏன்னா நாங்களும் மொய் விருந்தெல்லாம் போயிருக்கோம்.
போயிருக்கோம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஐம்பது லட்சம் மேக்ஸிமம் இவ்வளோ பேர் வந்து கொடுத்தாங்க.
பத்து கோடி ரூபாய் அப்படிங்கிறது பிரமிப்பாக இருந்தது.
ஏன்னா ஆனால் மொய் விருந்துக்கு வர்றவங்களும் சாதாரண மனிதர்கள் தான். யார் வந்து ஆவரேஜாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வச்சா தான் இந்த மொய் விருந்தில் அவங்க காட்டின நம்பருக்கு பத்து கோடி வரும். ஆவரேஜாக நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேலே பணம் வச்சுருக்கணும் ஆவரேஜாக. நாளைக்கு ஒரு திமுக அமைச்சர் என் மொய் விருந்தில் முந்நூறு கோடி ரூபா வந்துச்சுன்னா இப்போ யாரெல்லாம் நான் சொன்னதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களோ அவங்க அப்போ அதை ஏற்றுக்குவாங்களான்னு தான் நான் ஒரே கேள்வியாக கேட்குறேன்.
ஓகே, ஸோ மொய் விருந்துங்கிறது ஒரு சரியான கலாச்சாரம்ங்கிறத நீங்கள் வரவேற்கிறீங்க.
எஸ், அது கண்டிப்பாக இருக்கணும்.
ஆனால் இந்த விஷயத்துக்குள்ளார ஏதோ
இதில் திமுக எம்எல்ஏ சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது.
ஓகே
சாதாரண நபர் கிடையாது. வந்த மனிதர்களுக்கும் வைத்த மொய்க்கும் இருக்கக்கூடிய அளவு. ஏன்னா அதே நாளில் தான் திராவிட கழகம் அவங்களும் ஒரு மொய் விருந்து மாதிரி ஒன்று வச்சாங்க. யாரோ ஒருத்தர் மேலே உட்காந்துருக்காரு, ஒருத்தர் முட்டியை வச்சு ஒருத்தர் அமுத்திட்டு இருக்கான், இன்னொருத்தர் ஒரு அம்மா அப்பாவை மேலே ஏறுறாங்க, அந்த அம்மா கையில் ஒருத்தர் அந்த பக்கம் பணம் கொடுக்குறாங்க, இந்த அம்மா கொண்டு இந்த பக்கம் பணம் கொடுக்குது. இதெல்லாம் ஒரே நாளில் நடக்குது. நம்ம நம்ம அறிக்கையை பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஒரு துலாபாரத்தில்
துலாபாரத்தில் துலாபாரமே வேண்டான்னு சொல்லுவாங்க இவங்க. துலாபாரம் வந்து ஆரிய புகுத்தி அப்படிம்பாங்க இவங்க திராவிட கழகம். ஆனால் இதே துலாபாரத்தில் இவங்களை உட்கார வச்சு பணம் வருதுன்னா என்ன தம்பி இது வர்ற பணம் முட்டியை வச்சு முட்டி வச்சு அழுத்திட்டு இருக்காங்க, வெயிட் வேற கொடுக்குறாங்க.
இல்லை, நான் ஒருத்தர் லைட்டாக முட்டி வச்சு ஒரு பக்கம் அழுத்திட்டு இருக்கிற மாதிரி பார்த்தோம், கொஞ்சம் வெயிட் கொடுக்கறதுக்காக.
இங்கே பாருங்க, ஆரிய புகுத்தி துலாபாரம்னு சொல்லக்கூடிய திராவிட கழகம் அந்த துலாபாரத்தில் அவர் எந்திரிக்க வேற மாட்டுறாரு, அவர் உட்காந்துட்டே இருக்காரு. எவ்வளோ பணம் வருதோ மொத்தத்தையும் வாங்குங்க. இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியுங்கண்ணா?
சோஷியல் மீடியாவுடைய இந்த எவால்யூஷனுக்கு அப்புறம் குறிப்பாக இந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ திமுக வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரூலிங் பார்ட்டியாக இருந்த போதெல்லாம் இவ்வளோ சோஷியல் மீடியா இருந்தது கிடையாது. அன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த பிரிண்ட் மீடியாவில் தான் அவங்க முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் இல்லை இப்போ சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் கம்பேரிசன் பண்ணி போடுவாங்க. இன்னைக்கு ஈஸியாக அது வந்துடுது. ஸோ நிறைய டபுள் ஸ்டாண்ட்ஸ், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எட்டு வழிச்சாலையை வந்து அவங்க அப்போ எதிர்த்தது, இப்போ ஆதரிக்கிறது, அதை அவங்க கொடுத்த அறிக்கைகள் வாயிலாகவே எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும், பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சார்பு ஊடகங்கள் அதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு அழுத வீடியோக்களை எல்லாம் போட்ட அதே ஊடகங்கள் இன்னைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா என் நிலத்தை எடுத்துக்கோங்க, எங்கள் ஊருக்கு விமான நிலையம் வரணும் வரணும்னு சொல்ற மாதிரிலாம் போடுறாங்க. உங்களோட ஸ்டாண்ட், அதாவது இதற்கு முன்பாக இந்த திட்டங்களை எப்படி பார்த்தீங்க, இப்போ எப்படி பார்க்குறீங்க, இவங்களுடைய டபுள் ஸ்டாண்ட் பற்றி உங்களோட பார்வை என்னென்னா?
மகாத்மா காந்தி அவர்கள் த கார்டினல் சின்ஸ் ஆஃப் ஹியூமனிட்டின்னு சொல்லியிருப்பார். அதாவது ஒரு மனுஷன் செய்யக்கூடிய முக்கியமான தவறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு தவறுகள் சொல்லியிருப்பார். அதில் ரெண்டு தவறுகள் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே பொருத்தமான ரெண்டு தவறு இருக்கும் அந்த எட்டில். ஒரு தவறு என்னன்னா பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல்ஸ்ன்னு சொல்லியிருப்பார். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு இறப்பதற்கு ஒரு ஆண்டு முன் politics without principle, wealth without work, இந்த ரெண்டையும் சொல்லியிருப்பார். Wealth without work, politics without principle இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படைக்கே எதிரானது. இப்போ திமுகவுடைய நிலைப்பாடு பல இடத்துல பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல், அதுக்கு வந்து ரொம்ப கிளாசிக் உதாரணம் திமுக. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு முந்நூற்றி எழுபதையே பிடிச்சி bjp தொங்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பேச ஆரம்பித்த முந்நூற்றி எழுபது எடுக்கணும், ஆர்டிகல் முப்பத்தஞ்சையை கொண்டு வரணும், எடுக்கணுங்கிற பேசுனதை bjp ஒரு ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தி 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 ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது எடுத்தோம். அது பாலிடிக்ஸ் வித் பிரின்சிபல். ஏன்னா அது லாங் ஸ்டாண்டிங்காக, அதனால் என்ன ஆனாலும் பரவாயில்ல அதை செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம கட்சி முடிவு ஆரம்பிச்சு. ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் ஆரம்பித்து, தீன்தயாள் உபாத்யாயர் ஆரம்பித்து, எல் கே அத்வானி, அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள், அதன் பின்பு மோடிஜி. ஸோ எல்லாருமே கன்சிஸ்டண்ட்டாக இருந்தோம். இந்த விஷயத்தில் நாங்கள் மாற்றிக்க மாட்டோம். காரணம், அது ஒரு கட்சியினுடைய எசென்ஷியல் கேரக்டரை காட்டுது. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பேசிய பேச்சுக்கள், நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. டாஸ்மாக்கை மூடணும், ஆனால் உங்களுடைய கட்சிக்காரர்களே டாஸ்மாக்கை நடத்துறதை தாண்டி சாராய ஆலைகள் நடத்துனாங்க. Politics without principle, without principle, basic எத்திக்ஸே இல்லாத ஒரு ஸ்டாண்ட். என்னது கொரோனா காலகட்டத்தில் டாஸ்மார்க் திறக்கிறதா? ரெண்டாவது, இவர்கள் வந்த உடனே கொரோனாவில் முதல்ல திறந்தது டாஸ்மாக். காவல்துறை வந்து எங்கே இருக்கணும், எந்த காவல்துறை கொண்டு வந்து நம்ம காவல்துறையில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் எல்லாம் கொண்டு வந்து, ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் அவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் கொண்டு வந்து சாராய கடைக்கு முன்னாடி அவங்கெல்லாம் உட்கார வச்சு அவமானப்படுத்தி அந்த அவலத்தையெல்லாம் பார்த்தோம். எடுத்த ஸ்டாண்டு எல்லாத்துலேயுமே கண்டினியூட்டி. அதாவது கலைஞர் அவர்கள் இருக்கும் வரை மத்திய அரசு, கலைஞர் அவர்கள் இருக்கும் வரை நான்கு முறை ஐந்து முறை முதலமைச்சராக இருக்கும் வரை இருக்கு.
அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்லேயே இருக்கு.
இன்னைக்கு சடனாக திடீர்னு தூங்கி எந்திரிச்சு, கும்பகர்ணன் தூங்கி எந்திரிச்சதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்தோடனே டிரெவிடியன் ஸ்டாக், ஒன்றிய அரசு, ஒரு கண்டினியூட்டியில் ஒரு பிரின்சிபல் இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு லீவு கொடுத்ததே அறிஞர் அண்ணா. அப்படின்னா அது முக்கியமான பண்டிகை என்று அரசு விடுமுறை, அரசே அங்கீகாரம் பண்ணி விடுமுறை பண்ணும் பொழுது அரசு வாழ்த்து சொல்லுது. விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டோம் முதலமைச்சராக. இது இதோடைய கூட்டு கலவை ஒன்றொன்னா நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, சேலம் எட்டு வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், இந்த ஒரு ஒரு ஸ்டாண்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வெரி கிளியர்லி தமிழ்நாடுல D M K is a very dangerous political party because principle இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. பிரின்சிபல் இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்ககிட்ட இந்த குத்து சண்டையில் போய் இந்த ரிங்கில் போய் சண்டை போடுற மாதிரி, தம்பி நீ சண்டை எப்படி போடணும்னா மகாபாரத யுத்தத்திலிருந்து இங்கே தான் நீ குத்தணும், இதான் உன்னுடைய பாயிண்ட்டு, ஆறு மணிக்கு மேலே சண்டையை நிறுத்திடணும் அப்படின்னு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் நான் சண்டை போடுவேன், எத்தனை மணிக்கு வேணாலும் சண்டை போடுவேன், I will use all the state power to control அப்படிங்கிற நிலைமைக்கு தான் டிஎம்கே இருக்குது. இது ரொம்ப டேஞ்சரஸாக நான் பார்க்குறேன்.
ஓகே.
இரண்டாவது, நம்ம stand consistently clear stand. Tamil Nadu needs development. இப்போ இந்த இண்டிவிஜுவல் இஷ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம தமிழ்நாடுக்கு டெவலப்மெண்ட் வேணும். காரணம் என்னன்னாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் ரோடில் முன்னேறி இருக்கும், ஆனால் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் முன்னேறல. நான் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அது இருபது வருஷமாக தமிழ்நாட்டில் அது இல்லை.
ஓகே, அது என்ன
கிரிட்டிக்கல் கிரிட்டிக்கலுங்கிறது ஒரு எயிட் லேன் ஹைவே, ஒரு கோல்டு செயின் ஸ்டோரேஜ், பெரிய expansion of ports, multiple airports, ஸ்மால் சிட்டி ஏர்போர்ட்ஸ், இதெல்லாம் கிரிட்டிக்கல்.
நடக்கலை.
இது பிக் டேட்டா சென்டர்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள் இது ஃபோன் மாதிரிங்க. இப்போ தமிழ்நாடு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, டேய் நான் தான் இந்தியாவிலே முதன் முதலாக லேண்ட்லைன் வாங்கினேன். பீகார் யூபியில் லேண்ட்லைன் எப்போ வாங்கிச்சு தெரியுமா? எனக்கு அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு வாங்கினா. நம்ம அரசியல்வாதிகள் பேசுகிற பேச்சு. ஆனால் லேண்ட்லைனை தாண்டி டூ ஜி வந்து த்ரீ ஜி வந்து ஃபோர் ஜி வந்து ஃபைவ் ஜி வந்து போயிட்டுருக்கோம். அப்டேட் ஆகாமல் இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே பேசி கொண்டிருக்கின்றோமே தவிர, இப்போ உதாரணத்துக்கு யூபி, நீங்கள் யூபி என்ன வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள். அதற்கு முன்னாடி சமாஜ்வாடி பார்ட்டி இருக்கு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பிடிச்ச திட்டம் அவங்க பண்ணாங்க. கம்ப்ளீட் ஸ்டேட்டில் போலீஸ் நெட்வொர்க்கை கொண்டு வந்து மிஷன் ஹண்ட்ரட்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க.
ஓகே,
ஒரு ஆயிரக்கணக்கான பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ், ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் யூனிட் லக்னோவில். நான் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது போய் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் ஒரு மாஸ் லெவலில் ஃபுல் யூபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். அதெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. எல்லாத்தையும் லிங்க் பண்ணிட்டாங்க. எவ்ரி கிரிட்டிக்கல் போலீஸ் ரிசோர்ஸை லிங்க் பண்ணி ஒரு காமன் ஒரு ஒரு இதிலிருந்து நீங்கள் டக்குன்னு ஒரே நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க உங்கள் லேட்லாங்கை பிக் பண்ணி அவங்க பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு அனுப்பி நீங்கள் சென்னையிலேருந்து சேலத்துக்கு கூப்பிடலாம், சேலத்துலேருந்து கூப்பிட்டா அங்கங்கே லிங்க் ஆகி போகிற மாதிரி. அதெல்லாம் highest level of criticality, next level operations.
okay
அது நெக்ஸ்ட் லெவல் ஆப்ரேஷன்ஸ். உதாரணத்துக்கு இன்றைக்கி யூபியில் கட்டுற எல்லா ஹைவேவுமே நார்மல் ஹைவேவை அவங்க கட்டவே இல்லை. அவங்க ஹைவே கட்டுறது எல்லாமே சிக்ஸ் லேன் எயிட் லேனுக்கு தான் போயிட்டுருக்காங்க. அதில் வந்து படை விமானத்தை இறக்க முடியுமா, அதில் வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியுமா? ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் தலைவர்கள் இந்த பத்தாண்டு காலமாக எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு ஒரு வார்த்தையை போட்டு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளே தமிழ்நாட்டை போகாமல் வச்சுருக்காங்க. இதனால் தமிழ்நாடு என்ன இழக்க போகுதுன்னா, இப்போ இருந்து பத்தாண்டுகள் கழித்து நம்முடைய இழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். டேட்டா சென்டர்லாம் கிரிட்டிக்கல் ரிசோர்ஸ், மிகப்பெரிய critical resource. Highest advanced manufacturing தமிழ்நாட்டுக்கு வர்றதில்லை.
ஓகே,
ஹையஸ்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் வர்றதில்லை. இதில் பரந்தூருங்கிறது ஒன்றுங்க. பரந்தூர் நான் நான் வந்து இந்த இந்த லெவலில் பேசிகிட்டு இருக்கிறேங்க. அதில் பரந்தூருங்கிறது ஒன்று, எட்டு வழிச்சாலைங்கிறது ஒன்று. ஏன்னா நேரத்தை குறைக்கணும். நேரத்தை குறைக்கும் குறை குறைக்கும் பொழுது மனிதனுக்கு அந்த எக்ஸ்ட்ரா டைமில் ப்ரொடக்டிவாக இருப்பான். இதை தமிழ்நாடு அரசு ஏன் புரிஞ்சிக்க மாட்றாங்க? ஏன் ஷார்ட் சைட்டடாக இருக்காங்க? ஏன் வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இதையெல்லாம் எதிர்த்துச்சு, இப்போ ஏன் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க? ஏன்னா எயிட் லேன் ஹைவே நீங்கள் எந்த லாஜிக்லையும் எதிர்க்க முடியாது. You can change the plan. விவசாய நிலத்தை எடுக்காமல் அதை செய்யணும், அதுக்கு இருக்குது. அங்கங்கே எலிவேட்டட் காரிடார் போட்டுகிட்டே போகலாம். இருக்கக்கூடிய பணத்தை வேணால் இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகப்படுத்தி முக்கியமான இடத்துல எலிவேட்டட் காரிடார் போட்டுட்டு போகலாமா? இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் அது வரணும். எப்படி வரணுங்கிறது நம்மளோட டிபேட் இருக்கலாம்.
ஆனால் வேணும்னே எதிர்த்துட்டு, பரந்தூரை எதிர்த்துட்டு
இல்லை, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா எப்போதுமே வளர்ச்சி தான் அப்படிங்கிறது தான் ஸ்டாண்டே தவிர இந்த மாதிரி அரசியல் நோக்கத்துக்காக ஒன்று ஒரு பீரியட்ல எதிர்க்கிறது, இன்னொரு பீரியட்ல ஆதரிக்கிறதுங்கிறது கிடையாதுன்னு சொல்றீங்க.
வளர்ச்சி sir, it becomes indefensible sir. அதாவது நீங்கள் இன்னைக்கு பொலிட்டிக்கல் லாபம், இன்னைக்கு வர நாலு ஓட்டுக்காக நீங்கள் ஒரு பாப்புலர் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். பாப்புலர் ஸ்டாண்ட் இப்போ அது என்ன ஆகும்னாங்க, பாலிடிக்ஸில் லாங் டேர்மாக நீங்கள் மக்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க. பத்து வருஷம் கழிச்சு மக்களை பார்ப்பீங்க, இருபது வருஷம் கழிச்சு பார்ப்பீங்க. நீங்கள் ஷார்ட் டேர்மாக ஒரு டெசிஷன் நீங்கள் எடுத்து அதன் மூலமாக எமோஷனை விப் பண்ணி ஓட்டம் வாங்கிடலாம். பட் லாங் டேர்ம் பாலிடிக்ஸ்க்கு நாம் எடுக்கக்கூடிய ஷார்ட் சைட்டட் டெசிஷன்ஸ் எல்லாமே பிற்போக்குத்தனமாக இருக்கும். தமிழ்நாட்டை இன்னும் பின்னாடி கொண்டு போங்க நம்ம அரசியல்வாதிகள் உணர்ந்துட்டாங்கன்னா ஒரு யுனானிமிட்டி இதில் வரும்.